i do ഭൂമിയിൽ ദേവതകൾ ദേവതകൾ പുണ്ണയ മനം പേസി நீங்கள் வந்து போனீங்கள் மனசெந்தும் சுவைதான் உன் பாசத்தில் கண்டேன் என் வாழ்க்கை ஒரு விடைதான் உண்மைங்கே ஆயிரம் தலைக்கட்டு ஓட்டு சாமியார் ஆசீர்வாதம் பண்றது தான் இருக்கு யாருக்கு பண்ண போறாரோ மோதிரம் கொடுத்து சாமியா ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு பெரிய பண்ணிக்க போட்டுருவோம் என்ன சாமி இப்படி பண்ணிடுச்சு அந்த தம்பி மோதிரம் கொடுத்து போட சொல்லிச்சு அதனால போட்டாரு போட்ட மோதிரத்தை ஓட்டா மாத்துவாருன்னு யாருக்கு தெரியும் வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சென்று ராமசாமி உன் தென்ன நல்லா காய்க்குதான்னு கேளுங்க எதுக்கு கேளுங்க ராமசாமி உங்க தென்ன நல்லா காய்க்குதா அம்மா என் பேரு ராமசாமி என் தோப்புல தென்னங்க இருக்குங்கிற வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே நீங்க தான் எங்க எம்எல்ஏ வரணும் எங்க எல்லா ஓட்டும் உங்களுக்கு தான் எல்லா ஊர்லயும் யாரோ ஒரு ராமசாமி கண்டிப்பா இருப்பான் அவன் தோட்டத்துல கண்டிப்பா ஒரு தென்னை மரம் இருக்கும் அதான் லாஜிக் Okay. இட நான் வரும் கேತೆ யாரே